Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லாவும் சேஃபாகவும் இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போது மழை நேரத்தில் இருக்கோம். நான் மழை மழைக்காலத்தில் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஸோ தண்ணி இருக்கும், பாசம் இருக்கும், அதனால் வழுக்கும். முடிஞ்ச அளவுக்கு மழை பெய்கிற நேரத்தில் உங்கள் கார்டனுக்கு போகாதீங்க. ஸோ மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் என்ன சேதாரன்றதை பார்த்துக்கலாம். ஸோ நமக்குமே ஃபார்ம்லலாம் நல்லாவே தண்ணி வந்துருச்சு. இருந்தாலும் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். நான் சேஃபாக இருக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. தண்ணி ஏன் வந்ததுன்னா நம்மளோட பாறை பூமின்றதுனால தண்ணி வந்து தேங்கி நின்னா ஸோ பூமி இன்னும் ரெண்டு நாளில் அது மழை விட்ட உடனே இழுத்துரும். அதனால ஸோ பூமியோட அந்த எப்படி சொல்கிற சத்துக்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் நமக்கு மண் வளம் அதிகமாரிக்கும் அதிகரிக்கும். அதனால நீங்கள் தரிசாக உங்கள் வீட்டுங்களில் வந்து தண்ணி தேங்கி நிற்கிதுன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, அங்கே போயும் நிற்காதீங்க, ஓகேவா? ஸோ தண்ணி ரெண்டே நாளில் வடிஞ்சிரும். ஸோ இது இந்த சீசன் இப்படி தான் இருக்கும், ஓகேவா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த புளிச்சக்கீரை காய் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சூப்பரான ஒரு துவையல் பார்க்க போகிறோம். மழைக்கு எதமாக சூப்பராக ஒரு துவையல் அரைக்க போகிறோம். இந்த காயில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இதில் ஜாம் செய்யலாம். இந்த காயை வேக வச்சு, அதாவது காயை வச்சு டீ போட்டு குடிக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். அதனால் நான் இப்போ காய வைக்கிறதுக்கான கிளைமேட் இல்லைன்றதுனால இதில் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா தொக்கு வைக்க போகிறோம், அதாவது துவையல் அரைக்க போகிறோங்க. நீங்களும் இதை பார்த்து உங்கள் வீட்டில் வளர்ந்து இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காய் வந்து இந்த புளிச்சக்கீரை காய் ரொம்பவே நல்லது. எக்ஸ்பெஷலி சிறுநீரக ஐ மீன் யூரினரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமருந்துங்க. சில பேருக்கு சிறுநீரகம் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. எல்லோரும் சொல்லுவாங்க யூரின் யூரின் போக எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பட்டவங்க இந்த மாதிரி இந்த புளிச்சக்கீரையை வாரத்தில் ஒரு ரெண்டு அந்த காயை ரெண்டு நாள் மூணு நாள் துவையலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை அந்த தண்ணியை நீங்கள் ஜூஸாக போட்டு குடிச்சிங்கன்னா, இல்லை டீயாக போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த யூரின் வந்து நல்லா ரெகுலராக நல்லா ஃப்ளோவாக போகுங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, நான் சொல்லவே வேண்டாம். கூகுள் அக்காட்ட செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முதல்ல இந்த பூ காய்களை பறிச்சுட்டு நான் பின்னாடி பக்கம் கொஞ்சம் வெட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு இந்த கொட்டையை குத்தி எடுத்துடணுங்க. ரொம்பவே ஈஸி இது செய்கிறதுக்கு. இந்த கொட்டையெல்லாம் குத்தி விதைகளை வந்து எடுத்துட்டு நம்ம நல்லா தண்ணியில் அலசிக்கணும். அலசிட்டு இது கூட கொஞ்சம் பூண்டு, புளி, பெருங்காயம் இவ்வளோதாங்க போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு கா காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நம்ம தாளித்து எடுக்கிறதாங்க. இவ்வளோதாங்க சிம்பிளான வேலை. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதே இதே காயை வந்து நீங்கள் ஜாமாவும் செய்யலாம். ஸோ சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் நீங்கள் ஜாமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல உடம்பு சத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேங்கியாக, இனிப்பாக, புளிப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி பழஜாம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லாம் இந்த காயும் நம்ம வந்து ஜாம் செய்யணும். ஸோ இதில் டீ எப்படி பண்ணுவாங்கன்னா, இதை நல்லா நம்ம என்ன பண்ணணும், இதை நல்லா வெயிலில் உலர்த்தி காய வச்சுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நான் பூண்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கேன். உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்கீங்கன்றதை பார்த்து இதை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா க்ளீன் பண்ண இந்த காயை என்ன பண்ணுறோன்னா அதில் போட்டு நல்லா வதக்க போகிறோம். எக்ஸ்பெஷலி இந்த புளிச்சக்கீரை காயில் வந்து வெள்ளை மாவு பூச்சி இருக்குங்க. அதனால் கழுவும் போது காயை நல்லா க்ளீன் விரித்து பார்த்து நல்லா அலசுங்க. அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த வரமிளகா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி வச்சது வச்சுருக்கிறேன், அதை நான் போடுறேன். இந்த மிளகாய் இப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து நீட்டு மிளகா போட்டும் வறுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ என்கிட்ட இது இருந்ததுனால நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதையும் நல்லா வதக்கிக்கணுங்க. தண்ணியெல்லாம் நீங்கள் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அந்த எண்ணெயிலேயே இந்த காய் வந்து நல்லா விரண்டு, எப்படி சொல்கிறது, வெந்து கொழ கொழன்ட்டு நல்ல ஒரு எப்படி சொ எப்படி சொல்கிறதுங்க, நல்லா ஸ்டிக்கி டைப்பில் வரும். பிசு பிசுப்பு தன்மை கொண்டா இருக்கும். இதில் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், அப்புறம் உப்பு போட்டிருக்கேன், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஸோ மஞ்சள் பொடி நம்ம எல்லா சமையலுமே யூஸ் பண்ணுறது நல்லா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதனால் நான் மஞ்சள் பொடியும் போட்டு இப்போது இதை நல்லா அந்த எண்ணெயிலேயே பெரட்டி வதக்க போகிறேங்க. பாருங்கள், இதுவே தொக்கு மாதிரி வந்துருச்சு. இதையே நம்ம அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இதை தோசைக்கு யூஸ் பண்ணலாம், இட்லிக்கு யூஸ் பண்ணலாம், what ever it is. அதாவது உங்களுக்கு என்ன இதுக்கு தேவையோ, ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சில பேருக்கு இது திப்பி திப்பியாக இருக்கிறது பிடிக்காதுன்றதுனால நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை நல்லெண்ணெய் ஊற்றி, ஐ மீன் என்னது கடுகு போட்டு தாளித்து நம்ம இறக்கிற போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களை லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம இதை நல்லா ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டோம். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. எவ்வளோ நாள் வேணாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் இது ஒரு மாதம்லாம் நம்ம வீட்டில் வச்சிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் கேட்குமே மோருன்ற மாதிரி நான் அவ்வளோ டெமிட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, டேஸ்டியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தாளித்து ஊற்றி இறக்கிட்டு சுட சுட சாதத்தோட நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றிக்க வேண்டாங்க. வெறும் சாதத்திலே இதில் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அடடடடடா எனக்கே எச்சி ஊறுதுங்க. ஸோ இன்னைக்கு மழைக்கு நல்லா எதமாக பதமாக நான் சாப்பிட போகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். Have a nice day.